சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு. திருநல்லம் தலத்தோடு தொடர்புடைய வில்வடிவ தனுசு வீடு மார்கழி திங்களும் திருநள்ளாரோடு தொடர்புடைய சனிக்கிழமையும் நள்ளிரவு பதினொன்றரை மணி வரை உள்ள ஐந்தாம் வளர்பிறையும் அப்பூதி அடிகளார், கோச்சிங்க சாரணனார், கற்பூர சுவாமிகள், தண்டி அடிகள், சிவசாமி அடிகளார், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரையர், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரமம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் நள்ளிரவு பதினோரு மணி வரை. இவை அனைத்தும் நமக்கு நன்மையே நல்க. பாதாளம் ஏழு சொற்கழிவு பாதமலர் போதார் உனைமுடியும் எல்லா பொருள் முடிவே வேதை உருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழம் தொண்டருடன் கோதில் குளத்தரன் தன் கோயில் வினாப்பிள்ளைகால் ஏதவனோர் ஏதவன் பேராருற்றாரையலார் ஏதவனைப் பாடும் வரிசேலோர் எம்பாவாய் என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். சிற்றம்.